வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். இது ஆஸ்ட்ரோ உமையராஜ் ஜோதிட சேனல். நான் ஆஸ்ட்ரோ உமையராஜ் திருவாரூர். அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும், பன்றியுடன் சேர்ந்த கன்றும் சில விஷயங்கள் தவறாக பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, ஜோதிடமும் யதார்த்த வாழ்க்கையும் எப்பயுமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று பயணப்படக்கூடிய ஒரு அற்புத விஷயம் தான். அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது யதார்த்தத்துக்கு மிஞ்சிய விஷயம் கிடையாது. நாம் மனித வாழ்வில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புத கலை. அதில் இந்த பதிவில் நாம் என்ன பேச போகிறோம் இல்லை என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து இரண்டு வகை உண்டு. சுப கிரகங்கள், பாவ கிரகங்கள். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு மனிதருக்கு நல்ல குணங்களை கொடுக்குது, நல்ல தன்மைகளை கொடுக்குது. அதனால் அந்த மனிதர் வந்து நல்ல வாழ்க்கை அடைஞ்சார்னா அதுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா சுப கிரகங்கள் அப்படின்னு பேர். ஒரு மனிதருக்கு தேவையற்ற குணங்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகங்களுக்கு பாவ கிரகங்கள்னு பேர். இப்போ இதில் நாம் என்ன இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவ கிரகங்கள் எல்லாமே தன்னுடைய தசையில் ஒரே மாதிரி தான் அந்த பலனை வெளிப்படுத்துமா, அதில் ஏதாவது மாற்றங்கள் உண்டா? அடுத்து இந்த பாவ கிரகங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப ராகு சனியை போலவும் கேது செவ்வாயை போலவும் செயல்படுவார் அப்படின்னு ஒரு நுணுக்கம் உண்டு. அது எதுக்காக ஜோதிடத்தில் சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தான் இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாவ கிரகங்கள் அப்படிங்கிற வரிசை எப்படி தொடங்கும் அப்படின்னா, சரியாக சொல்லணும் அப்படின்னா முழு பாவி அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி 100% பாவ கிரகம், முழு பாவி. செவ்வாய் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கால் பாவி. அடுத்து கிரகம் அரைப்பாவி, சனி முழு பாவி, செவ்வாய் முக்கால், இப்படிதான் அந்த வரிசையில் இருக்குது. இதுல சூரியன் அரை பாவி அப்படிங்கிறதுனால அரை சுபர் அப்படிங்கிற அர்த்தத்துக்குள்ள எடுத்துக்கலாம். அப்போ அதை வந்து நம்ம வெளியில எடுத்துடலாம். மற்ற 4 கிரகங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து எப்படி சனியும் ராகுவும் ஒன்று, எப்படி கேதுவும் செவ்வாயும் ஒன்று அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த 4 கிரகங்களும் தீமையை தரும்னா அதனுடைய தன்மை எப்படி, எங்கேருந்து தொடங்கி எங்கே கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
சனி ஒரு தீமையை தருவார் அப்படின்னா சனிக்கு இயல்பான சுபாவம் அப்படிங்கிறது மந்த புக்தி, சோம்பேறித்தனம், கீழ்நிலை தொழில், அதாவது உடல் உழைப்பால் வருமானம் ஈட்டக்கூடிய மனிதர்களை குறிக்கிறது அப்படிங்கிறது தான் சனி. அப்போ வந்து சனி ஒருத்தருக்கு வந்து தீமை செய்யுது அப்படின்னா இந்த தன்மைகளுடைய வெளிப்பாடு தான் உங்களுக்கு தீமை கொடுக்கும். ஒரு வேலைக்கு போனால் தொடர்ச்சியாக வேலைக்கு போகாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ஒரு கடையில் வேலை பார்த்தா கூட 7 மணிக்கு அவங்கள வர சொன்னால் 9 மணிக்கு போகிறது, இந்த மாதிரி மந்தமான குணங்கள், இதனால் கடுமையான உழைப்பு, இதுதான் வந்து சனி ஒரு மனிதருக்கு தரக்கூடிய தீமைகளின் வெளிப்பாடு தன் மூலியமாக. இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஒரு இடத்துல போய் தொடர்ச்சியாக வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த வேலை பார்க்குறதுக்கு அவங்க வந்து சரியான நேரத்துக்கு போனால் தான் வேலை தொடர்ச்சியாக பார்க்க முடியும். இப்போ இந்த சனி மந்த புக்தியால் என்ன பண்ணும், வேலை பார்க்க போகாது. படிக்கக்கூடிய காலங்கள்லையும் இந்த சோம்பேறித்தனத்தால் பெரிய படிப்பு இருக்காது, அதனால தடைகள் வரும். சனி தரக்கூடிய பாதிப்பு. செவ்வாய் எப்படி பாதிப்பு தரும் அப்படின்னா ரொம்ப வேகமாக இருக்கும், கோபமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு அடங்காது. ரொம்ப வேகமாக இருக்கும், கோபமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு அடங்காது. அது அதிகாரத்தை காட்டும், அதிகாரத்துக்கு கட்டுப்படாது. அப்போ அடுத்தவங்களை பேச அனுமதிக்காது, அடுத்தவங்க கூட பழகாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த தன்மை தான் அவங்களுக்கு வந்து ஒரு கல்வியில் தடை கொடுக்கும். வேலையில் போனால் கூட ஒரு முதலாளி ஒரு வார்த்தை சொன்னார் அப்படின்னா அதை எதிர்த்து பேசி வேலையை விட்டு வந்துடுவாங்க. இதனுடைய பிரதிபலிப்பு அவங்களுக்கு தவறாக வரும், அதனால் துன்பப்படுவாங்க. இப்போ ராகு அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா போககாரகன், அடுத்து வந்து பிரம்மாண்ட கிரகம், இப்படிலாம் உண்டு. ராகு வந்து பெரிய சிந்தனைகளை தனக்குள்ள வச்சிருக்கும், ஆனால் வெளிப்படுத்தாது. இப்போ ஒரு கடைக்கு ஒரு வேலைக்கு போனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடையில் இவர் வந்து ஊழியர் அப்படிங்கிற தன்மையிலேருந்து அந்த கடையை தனக்கு சொந்தமாக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் முதலாளிக்கு தெரியாமல் செய்வார். இப்போ இதனால தான் ராகு பிரச்சனையை சந்திக்கும், ராகு பிரச்சனை தரக்கூடிய ஒரு வடிவம். கேது அப்படின்னு எடுத்தீங்கன்னா கேதுவுக்கான தன்மை அப்படிங்கிறது துறவு, ஆன்மீகம், பற்றற்றது, பற்று இல்லாமல் இருக்கிறது. அப்போ அவர் மளிகை கடைக்கு வேலைக்கு போனார் அப்படின்னா பெரிய ஈடுபாடு இருக்காது. முதல்ல அவருக்கு வேலைக்கு போகணுங்கிற அவசியமா அப்படிங்கிற கேள்வி தான் அவருக்குள்ளே இருக்கும். நீங்கள் கடைக்கு வேலைக்கு போக சொன்னீங்கன்னா கோயிலுக்கு போவார் திருப்பணிகள் செய்கிறதுக்கு. இப்படி தான் இந்த 4 கிரகங்களும் பாதிப்புகளை தரும். இதுதான் ஜோதிடத்தினுடைய தத்துவம். இது வந்து இதை எப்படி நம்ம ஒரு சின்ன வேறுபாடு இதுலையும் வந்து இந்த கிரகங்கள் வந்து ஒரு தீமைகள் தருது அப்படிங்கிறப்ப இந்த தன்மையில கொடுக்குது தானே. அப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே தீமையை தான் தருமானா நன்மைகளும் தரும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வச்சிட்டோம்னா லக்னத்தோட 2ல இந்த கிரகங்கள்லாம் நின்னதுன்னா தோஷம். இப்போ எடுத்துக்காட்டா 2ஆம் இடம் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம். ஒருத்தர் சம்பாதிக்கிறது, ஒருத்தர் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் சொல்லுவோம். இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா அந்த தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வரும்னா ஜோதிடத்தில் ஒருத்தர் எவ்வளவு சம்பாதிப்பார், எப்படி சம்பாதிப்பார்னு ஒரு கேள்வி கேட்டால் அந்த நபர் வந்து பேசக்கூடிய தகுதியிலிருந்து தான் அவருடைய வருமானம். நல்ல திறமையாக பேசுகிறவங்க, அடுத்தவங்க கிட்ட இயல்பாக பேசுகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருமானம் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி பேசாதவங்க அப்படிங்கிறது பெரிய வருமானத்துக்குள்ளே போக முடியாது இல்லையா? அப்போ வந்து எப்படி வரும்னா வாக்கு இருந்தால் சம்பாதிக்கலாம், வாக்கு இருந்தால் சம்பாதிக்கலாம் தனம்.
தனம் இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல குடும்பம் அமையும். அப்போ வாக்கு, தனம், குடும்பம், நன்றாக பேசக்கூடிய தன்மை, பொருளாதாரம் ஈட்டுதல், அதனால் வளர்ச்சி. இப்போ சனி அப்படின்னு எடுத்தீங்கன்னா, சனி அப்படிங்கிற கிரகம் என்ன பண்ணும்னா, முதல்ல மந்தமாக பேசும், அதனால ஒரு நிரந்தர வேலை அப்படிங்கிறது கிடைக்காது. மந்தமாக பேசும், அதனால ஒரு நிரந்தர வேலை கிடைக்காது. செவ்வாய் அப்படின்னா கோவப்படும், அதனால நிரந்தர வேலை கிடைக்காது. ராகுனா வேலைக்கு போகும், பொய் சொல்லும், அதனால அந்த வேலை போயிடும். கேது அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணும், வேலையை விரும்பாது, அப்போ குடும்பம் அமையாது. இப்படி தான் வந்து ஒரு பாவ கிரகம் ரெண்டாம் பாவகத்தை கெடுத்து பலன் செய்யக்கூடியது. இப்போ அப்படியே மாற்றி இந்த கிரகங்களை எல்லாம் ரெண்டுல சனி இருந்து ரெண்டு குரு பார்த்துருச்சுன்னா அது யோகம். ரெண்டுல செவ்வாய் இருந்து குரு பார்த்ததுன்னா யோகம். ரெண்டுல ராகு இருந்து குரு பார்த்ததுன்னா யோகம். ரெண்டுல கேது இருந்து குரு பார்த்ததுன்னா யோகம். இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு என்ன அப்படின்னா, இந்த ராகு சனியை போலவும் கேது செவ்வாயை போலவும் செயல்படுவார் அப்படின்னு சொல்லிருக்கோங்க இல்லையா, அதனுடைய தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். சனிங்கிற கிரகம் சுபகிரக தொடர்பு இல்லாதப்போ சோம்பேறித்தனத்தை குறிக்குது, மந்தபுக்தியை குறிக்குது, உடல் உழைப்பை குறிக்குது. அப்படின்னா சனி குரு பார்த்தோன்னா அந்த சுபாவத்தை மாற்றிக்குவார். கரெக்டான டயத்துக்கு வந்திருப்பார், முன்ன விட வேகமாக இருப்பார், வேலைக்கு நேரத்துக்கு போவார். வேலைக்கு போய்கிட்டே இருந்தாலும் அதில் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி, நம்ம எவ்வளோ காலத்துக்கு தான் வேலை பார்க்குறது, ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணத்தை யார் கொடுப்பார் அப்படின்னா சனி கொடுப்பார். குரு பார்த்த சனி வாங்குவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வருமானம் வரும், குடும்பம் வரும், வாழ்க்கை உயர்வாயிரும். இன்னும் சொல்லணும்னா, எந்த ஒரு ஜாதக வரைபடத்தில் சனி ஆட்சி உச்சமாக இருந்து சுபகிரகங்களின் தொடர்பை பெறுகிறதோ அவர் உடல் உழைப்பால் வருமானத்தை ஈட்டுவதை விட முதலீடு செய்து வருமானத்தை ஈட்டுவது, தொழில் மூலியமாக வருமானத்தை ஈட்டுவது, இந்த தன்மைக்கு போயிடும் சனி. அதே மாதிரி செவ்வாயும் முன்னாடி சுபகிரக தொடர்பு இல்லாமல் இருந்தப்ப சண்டை போட்டது, வேலையில நிலைக்கலைன்னா குரு பார்த்த செவ்வாயா இருந்தால் அதிகாரமான பதவிகளுக்கு பயணப்படும், ஒரு வருமானம் பண்ணிக்கும், அதுவும் தப்பிச்சுக்கும். ராகு குரு பார்க்காத வரைக்கும் பொய் சொல்லும், திருடும் அப்படின்னு சொன்னாலும் குரு பார்த்தோன்னா அந்த ராகு அதில் சாதுரியமாக இருக்கும். ஏன்னா ராகுவுக்கான சிறப்பு தன்மைகளை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அரசுக்கு புறம்பான இரண்டாம் நிலை தொழில்கள் எல்லாமே ராகுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த ராகுவும் குரு பார்த்தோன்னு என்ன பண்ணிடும்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த கேதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தன்மைகளை மாற்றுக்கும். இப்படியே ஒரு லிங்க்ல வந்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல அப்போ இந்த நாலு கிரகமும் சுபகிரக தொடர்போற வரப்ப தன்மைகள் மாறுது, அதாவது முன்ன விட சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ராகு சனியை போலவும் செவ்வாயை போல் கேதுவும் செயல்படுவார் அப்படின்னா ஒரு சின்ன கணக்கம். இப்போ ராகு சனி என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கார், குரு பார்க்குறார். குரு பார்த்தா சனி உழைப்பக வந்து முதலாளியாக மாறிடுச்சு. அதாவது ஒரு இடத்துல வேலை பார்க்குற தத்துவத்திலேருந்து ஒரு வேலையை உருவாக்கிக்கிறது, இல்லை முதல் செய்து முதலாளியாகிற தத்துவத்துக்கு யார் வந்துட்டா, சனி வந்துட்டார். இப்போ இந்த சனி சம்பாதிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா குடும்பத்தோட தான் இருக்கும். ஏன்னா நிறைய சம்பாதிச்சாலும் குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தன்னார்வத்தில் இருக்கு, அதாவது குடும்பத்து மேலே பிரியமாக இருக்கும்.
இன்னும் ரெண்டு தொழில் செய்யணும், அதில் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் வேலை கொடுக்கணும், அவங்களையும் கூட்டுக்கணுங்கிற தத்துவங்களோட யார் வந்துருவா? அதாவது சனி குருவின் பார்வையை வாங்கும் பொழுது மாற்றிக்கொள்வார். இங்கே ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இப்போ செவ்வாயும் அதே மாதிரி தான், முன்னாடி கோபப்பட்டது குரு பார்த்தோன்னா அந்த கோபத்தின் தன்மை குறைஞ்சது அப்படின்னு எடுத்தாலும் ஒரு விதத்தில் அது தன்னை வளர்த்துக்குச்சு அப்படின்னாலும் இந்த செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தவர்களின் மீது அதிகாரத்தை செலுத்தும். அடுத்தவர்களின் மீது அதிகாரத்தை செலுத்தும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த செவ்வாய் சம்பாதிக்கும், ஆனால் எல்லாரும் தனக்கு கட்டுப்பட்டவங்களா இருக்கணும்னு ஆசைப்படும், குடும்பம் உள்பட. அப்போ சனி சம்பாதிக்கிறப்ப குடும்பத்தில் பிரச்சனைகளை விரும்ப மாட்டார், குடும்பத்தை சாதுரியமாக பார்த்துக்குவார். ஆனால் செவ்வாய் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறப்ப, செவ்வாய் குருவினுடைய பார்வையை வாங்குறப்ப அதிகாரம் அதிகப்படியாக மேலோங்கும் என்பதால் அது குடும்பத்தில் பிரச்சனை தரும். வீட்டுக்காரமாக இருந்தால் கூட வீட்டுக்காரமாட்ட ஏன் கேட்டு செய்யணும், அவளே நம்ம சொல்கிறத கேட்கட்டும் அப்படிங்கிற எண்ணங்களுக்கு இந்த செவ்வாய் பயணப்படும். இது ரெண்டு வித்தியாசம். இப்போ ராகு அப்படிதான் முன்னாடி வந்து பொய் சொன்னது திருடுனது அதெல்லாம் ஓகே. இப்போ குரு பார்த்தான்னா மாட்டிக்காமல் இருக்கிறது எப்படி, எப்படி நிறையா சம்பாதிக்கிறது எப்படி, எப்படி லக்ஸரி லைஃப்பில் இருக்கிறது அப்படிங்கிற எண்ணங்களுக்கு ராகு வந்துடும். இப்பொழுதும் இந்த ராகுக்கு போகக்காரகன் பேர். போகக்காரகன்னா அனுபவிக்கக்கூடிய கிரகம். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா சம்பாதிக்கிறத குடும்பத்துக்கு தான் கொடுக்கும், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கும், வாரம் டூர் போவாங்க, வெளியில போவாங்க, லக்ஸரியாக இருப்பாங்க, அந்த வாழ்க்கை இல்லறத்தோடு பயணிக்கும். இப்போ இந்த கேது இருக்கு இல்லையா, இந்த கேதுல என்ன சிக்கல்னா முன்னாடி வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்ன கேது குரு பார்த்தோன்னா வேலைக்கு போயிருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி போகாது. இந்த கேது என்ன பண்ணணும்னா சுபகிரக தொடர்பு இல்லாத பொழுது ஆன்மீகத்தில் புரிதல் இல்லாமல் பயணத்தில் இருக்கும். இப்போ சுபகிரகம் பார்த்த கேது அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார், 4 நாள் கோயிலுக்கு போவார், குடும்பத்தில் நிலைத்து நிற்காது. அப்போ ராகுவும் சனியும் சுபகிரக தொடர்போட ஒரு ஜாதக வரைபடத்தில் வர்றப்ப அது அதாவது சுபகிரக தொடர்போட வரப்ப பொருளாதாரம் ஈட்டி குடும்பத்தில் இருக்கின்றது. ராகுவும் சனியும் சுபகிரக தொடர்போட தசைக்கு வரப்ப பொருளாதாரம் ஈட்டி குடும்ப வாழ்வியலில் பயணிக்கின்றது. கேதுவும் செவ்வாயும் சுபகிரக தொடர்பு இல்லாத பொழுதும் கூட குடும்பத்தில் பயணிப்பதில்லை, சுபகிரக தொடர்பு உண்டாகும் பொழுது கூட குடும்பத்தில் பயணிப்பதில்லை. அதனாலதான் என்ன சொல்றாங்க, ராகு சனியை போலவும் கேது செவ்வாயை போலவும் செயல்படுவார் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வந்து செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற நுணுக்கத்தில் பெரிய விஷயங்கள். நம்ம சேனலில் இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை பற்றிய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஜோதிட வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. விரும்பக்கூடியவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.